A dot R dot ரஹ்மானை பிரிந்தார் மனைவி சாய்ரா பானு. பிரபல இசையமைப்பாளர் ஏ டோட் ஆர் டோட் ரஹ்மானை பிரிந்து செல்வதாக அவரது மனைவி சாய்ரா பானு அறிவித்துள்ளார். இந்தியாவின் பிரபல இசையமைப்பாளர் A dot R dot Rahman Oscar விருது வாங்கிய அவர் கோலிவுட், பாலிவுட், ஹாலிவுட் படங்களுக்கு இசையமைத்துள்ளார். இன்றும் அவர் பிஸியாக உள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்தாம் ஆண்டு சாய்ரா பானுவை திருமணம் செய்தார். திருமணமாகி இருபத்தொன்பது ஆண்டுகள் ஆன நிலையில் இரண்டு மகள்கள், ஒரு மகன் உள்ளனர். இந்நிலையில் ரஹ்மானை அவரது மனைவி சாய்ரா பானு பிரிவதாக அறிவித்துள்ளனர். இது தொடர்பாக அவரது வக்கீல் சார்பில் வெளியிடப்பட்ட அறிக்கை, திருமணம் ஆகி பல ஆண்டுகள் கழித்து கணவர் ஏ டோட் ஆர் டோட் ரஹ்மானிடமிருந்து பிரிந்து செல்லும் கடினமான முடிவை சாய்ரா பானு எடுத்துள்ளார். இந்த முடிவானது தங்கள் உறவில் ஏற்பட்ட குறிப்பிடத்தக்க சில உணர்ச்சிபூர்வமான அழுத்தத்திற்கு பிறகு ஏற்பட்டது. இருவரும் ஒருவரை ஒருவர் ஆழமாக நேசித்த போதிலும் இந்த தம்பதியினருக்கு இடையே சிரமங்களும் தீர்க்க முடியாத இடைவெளியும் உருவாகியது. இந்த இடைவெளியை யாராலும் சரிசெய்ய முடியாது. ஏ டோட் ஆர் டோட் ரஹ்மானை பிரிவது என்ற வேதனை மற்றும் சோகமான முடிவை சாய்ரா பானு எடுத்துள்ளார். இந்த சவாலான நேரத்தில் வாழ்க்கையில் கடுமையான காலகட்டத்தை கடந்து செல்லும் தங்களின் தனிப்பட்ட உணர்வுக்கு மக்கள் மதிப்பு அளிக்க வேண்டுமென அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. சமீபத்தில் நடிகர் ஜெயம் ரவி, இசையமைப்பாளர் ஜி டோட் விடோட் பிரகாஷ் ஆகியோர் விவாகரத்து செய்வதாக அறிவித்த நிலையில் தற்போது இந்த தகவல் ரசிகர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.